Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம குரு பெயர்ச்சி பலனை பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறும் குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகின்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனோட வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ராசி என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தையும் ஒரு லாபத்தையும் தரப்போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்காரர்கள் கன்னி ராசி ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எட்டில் குரு நடந்துகிட்டு இருக்கு, சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. எட்டாம் இடத்து குரு அஷ்டமத்தில் குரு நடந்துகிட்டு இருக்கு. அதாவது எட்டில் குரு அஷ்டம குரு, அது மறைவு ஸ்தானம். எட்டில் குரு மறைஞ்சிருக்காருன்னு அர்த்தம். இப்போ அந்த குரு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம், சித்திரை மாதத்துக்கு அப்புறம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே மே மாதத்துக்கு அப்புறம் ஒன்பதுக்கு வரப்போகிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ வந்த குரு வந்து ஒன்பதுக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப ஒரு அற்புதமான பலத்தை தரப்போகுது. குடும்ப ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப அமோகமாக வரப்போறீங்க. இதற்கு முன்னாடி பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக இருந்திருக்கும். பொருளாதார தடை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, சிக்கல், கொடுக்கல் வாங்கல், ஒரு இடத்துல பணம் கொடுத்தோம் கைக்கு வந்து சேரல, ஒரு வேலை ரீதியான ஒரு பணம் கட்டணும் அந்த பணமும் வந்து சேரல, அந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு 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 பொருளை ப முதலீடு போட்டோம், அந்த போட்ட முதலீடு அப்படியே இருக்குது, நம்ம கைக்கு வந்து சேரல அப்படின்ற மாதிரி விஷயம் எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிவுக்கு முடிவுக்கு வரப்போகுது போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாம் இடம் எனும் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்திற்கு குரு வர வராரு. அதனால் உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தை எல்லாமே என்னென்ன தேக்கம் என்னென்ன தடை இருந்துச்சோ அது எல்லாமே விலகும். கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் விருத்தியாகும். ஒரு தொழிலை பண்ணாங்க அப்படியே இருக்கு, எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது, இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது, அப்படியே இருக்கு. அது ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பணம் போட்டேன், அந்த பணம் அப்படின்னா கைக்கு வந்து சேரல அப்படின்னு அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த தொழில் ரொம்ப அபிவிருத்தி ஆகி உங்களுக்கு போட்ட முதலீடை விட மேலே லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இல்லை வந்து புதுசாக தொழில் பண்ணுறவங்க அற்புதமாக பண்ணலாம். ஏன்னா இந்த ஒன்பதில் குரு வர்றது தொழில் விருத்தி தான் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலத்தை தரும். அதனால தொழில் முனைவோர் புதிதாக எந்த செயலிலும் ஈடுபடலாம். அதிக லாபம் உங்களுக்கு வரப்போகிறது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கைக்கு மேலே லாபம் கிடைக்குது. அப்போ அந்த லாபத்தை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். புது முயற்சி ஈடுபடலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, பெரிய தொழில் பண்ணிட்டு வச்சுருக்காங்க, ரெண்டு மூணு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்றது, மேலே பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணலாம். அதிகமாக இந்த ஹோட்டல் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் இருக்காங்களுக்கு அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இந்த காலகட்டம். உணவு தயாரிக்கும் தொழில் பண்ணுறவங்க, ஹோட்டல், உணவு பத பதப்படுத்தும் தொழிற்சாலை வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சி நல்ல பலத்தை தரப்போகிறது. அதுமாதிரி ஆடை ஆபரணம், துணிக்கடை, ஜவுளி அந்த மாதிரி வச்சுருக்காங்க, அதுக்கும் இந்த குரு பயிற்சி ரொம்ப அற்புதமான பலத்தை தரப்போகிறது. கன்னிராசிக்காரங்கள் எல்லாத்துக்குமே இப்போ எந்த தொழில் செஞ்சாலும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஆடம்பரமான தொழில், ஜவுளி கடை, நகைக்கடை, உணவு பதார்த்தம் தயாரிக்கும் கடை, ஹோல்சேல் அந்த மாதிரி பேக்கரி அந்த மாதிரி கடை எல்லாமே இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். அதனால் கரை கடையை விரிவுபடுத்தலாம்னு என்ன இருந்துச்சுன்னா விரிவுபடுத்துங்க. அதே போல் இந்த குரு பயிற்சி ஒன்பதுல குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, அஞ்சாம் பார்வையா உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் ரொம்ப உங்களுக்கு ராசிக்கு, அதாவது குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்லுவோம். அப்போ குரு இருக்கிற வீட்டை விட பார்க்குற வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன். ஏன்னா உங்கள் ராசியே பார்க்குறாரு. அப்போ கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப குரு பார்வையில் ரொம்ப ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் போக போகிறீர்கள். உங்களுடைய சிந்தனை மாறப்போகிறது. இதுக்கு முன்னாடி சிந்தனை போராட்டம் இருந்திருக்கும், அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. மனக்குழப்பம் விலகும் இந்த காலகட்டம். மனக்குழப்பம்லாம் விலகி மனம் தெளிவு பெற்று அதனாலே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அசையும் சொத்துக்கள் வாங்கலாம், வண்டி வாகனங்கள், டிராவல்ஸ் வச்சு வச்சு நடத்துகிறவங்க, குடும்பத்துக்கு ஒரு கார், பைக் ஓட்டிகிட்டு இருக்கோம், ஒரு கார் வாங்கலாம்னு யோசிக்கிறாங்க, வாங்கலாம். ஒரு லோன் போட்டு ஒரு என்ன வேணாலும் செய்யலாம். அந்த மாதிரியான அசையும் சொத்துக்கள் வாங்கணுமா, கண்டிப்பாக வாங்கலாம். அதே போல் உங்கள் ராசி உங்கள் ராசியிலிருந்து அஞ்சாம் இடத்தையே குரு பார்வை செய்ய செய்ய போகிறார். அதனால பூர்வ புண்ணியஸ்தானம் பலமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பூர்வத்தில் நாங்கள் இல்லை, வெளியில் இருந்தோம், இப்போ வீடு வரலான்னு இருக்கோம், இல்லை பூர்வத்தில் இடம் வாங்க போகிறோம், இல்லை பூர்வத்தில் இடம் பிரச்சனை இருந்துச்சு சொத்தை பிரிக்க போகிறோம், அதில் உள்ள பிரச்சனைலாம் தீர்க்க போகிறோம்னா கண்டிப்பாக தீரும். எல்லாம் அதில் உள்ள நான் போயிடுச்சு முது பிரச்சனை எல்லாமே எடுக்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு பலம் பலத்தை அளிக்க போகிறது சித்திரை மாதத்துக்கு மேலே. ஆனால் அது எந்த வித முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கும், அதில் தடையே கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த தடை எல்லாமே வில விலகும், பயப்பட தேவையில்லை. அதுமாதிரி குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும்.
கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி புத்திரஸ்தானத்தை ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பலத்தை தரப்போகிறார் குரு. குழந்தை உங்களுக்கு வரப்போகிறது, அதை மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த முறையான பரிகாரமும் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு உங்களுக்கு அந்த பலத்தை தர தயாராக இருக்கிறார். அதனால மன துணிச்சலுடன் இருந்தாலே போதும். புத்திரசானம் எல்லாமே உங்களுக்கு பலம், பூர்வ புண்ணியமும் பலமாக தர பலம் வரப்போகிறது. தொழில் விருத்தி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை தரப்போகிறது. குடும்ப விருத்தி ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு. ராசியிலிருந்து மூணாம் இடத்தையும் குரு பார்க்க போகிறார். அப்ப சகோதர வழி உறவு அதில் பிரச்சனை இருந்துச்சு, இல்லை சகோதரர் இல்லாதவங்களுக்கு சகோதர தன்மை கிடைக்கும். யார் கன்னிராசியில பிறந்திருக்காங்களோ இப்போ அவங்களுக்கு இது போல சகோதர வழி உறவுலையும் பலம் கிடைக்கும். சகோதரம் இல்லைனாலும் சகோதர அதை உற்பத்தி பண்றதுக்கு உண்டான நேரமும் இப்போ வரப்போகிறது. அதே போல அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு, சொத்து பிரச்சனை இருந்துச்சு, கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னு சொன்னாலும் எல்லாமே இப்போ அகலும், விலகும். அதில் பிரச்சனை கிடையாது. ரத்த வழி உறவுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பலம் இப்போ கிடைக்க போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்போ குடும்பத்திலையும் யோகம், சகோதர வழியிலையும் யோகம், தொழில் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலம். அதே மாதிரி உங்களுக்கு தந்தை வழி உறவுல ரொம்ப ரொம்ப பலம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ஒன்பது குருவா போ வரப்போகிறார். ஒன்பதாம் இடம் பிதிர்காரகன் அப்படின்னு சொல்லலாம். பிதிர்காரகன்னா தகப்பன் வழி சார்ந்த உறவு, தகப்பன் தகப்பனார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுக்கு முன்னாடி உங்களுடைய அப்பாவுக்கும், அதாவது கன்னிராசிக்காரருடைய தகப்பனாருக்கும் உடல்நிலை பிரச்சனை, மனநல பிரச்சனை இருந்திருந்தாலும் அதெல்லாம் இப்போ முடிவுக்கு வரும். அப்போ அப்பாவுடைய ஆரோக்கியம் மேலோங்கும். ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சு, ஒரு தீராம மருத்துவ சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கார், ஒரு பக்கவாதம், ஒரு கை வரல, கொஞ்சம் கொஞ்சம் வாய் பேச முடியாத இருந்தார், ஒரு மனம் பாதிக்கப்பட்டிருந்தார், ரெகுலராக மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் எப்போ முடிவு வரும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா முடிவுக்கு வரும். நல்ல நிலைமைக்கு உங்கள் அப்பா கன்னிராசிக்காரருடைய தகப்பனார் நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க, பிரச்சனை கிடையாது. தாயாருக்கும் ரொம்ப நல்லா அற்புதமான பலம் தான். ஏன்னா குரு பெயர்ச்சி வரும்பொழுதே உங்களுக்கு செவ்வாயும் சாதகமான வீட்டில் இருக்கார், சனியும் சாதகமான வீட்டில் சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கிறார், சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால பூர்வ புண்ணிய சனமாக இருந்தாலும், தொழில்காரகன் சனியாக இருந்தாலும், தொழில் சனம் ஒன்பதாம் இடமா இருந்தாலும், குரு மூணாம் இடத்தை பார்வை செய்கிறதால, உங்கள் ராசி பார்வை செய்கிறதால இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சியாகும். குடும்பம் தலை துவங்கும். தலை துவங்கும்னா இதுக்கு முன்னாடி கன்னிராசிக்காரங்க வந்து குடும்பம் கூட பிரச்சனை வந்திருக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல், கருத்து வேறுபாடுடன் இல்லை பிரிஞ்சிருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கும் கண்டிப்பாக இப்போ கை கொடுறதுக்கு உண்டான நேரம் வரும். குடும்பம் ஒன்றா சேரப்போகிறீர்கள். அதே மாதிரி காதல் பயப்படக்கூடியவர்கள், காதல் திருமணம் செஞ்சுக்கணும்னு என்ன உள்ளவங்க அது நடக்கும். பெண்கள் பெண் பார்த்துட்டு இருக்கோம், பெண் அமையலை, வரன் பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் சரியாக அமையவே இல்லைங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் அமையும். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பலத்தை தரப்போகிறார்.
தனம் அப்படின்னா பணம், பணம் உங்களுக்கு நிறைய வரப்போகிறது. உங்கள் பாக்கெட்டை பணம் நிரப்பப் போகிறது. கவலைப்பட தேவையில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா வருடம் முழுவதுமே உங்கள் குரு கன்னிராசிக்காரர்களுக்கு குரு சாதகமான பலத்தையும் நல்ல ஒரு மேம்போக்கான ஒரு நிலைமையும் உங்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய விதத்திலையும் குரு உங்களை வழிநடத்தப் போகிறார். அதனால மிகுந்த ஒரு சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப யோகமானதாகவும் ரொம்ப ஒரு அற்புதமானதாகவும் மனம் தெளிவு பெறக்கூடியதாகவும் இந்த குரு பயிற்சி இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல புதிதாக வெளிநாடு போய் வேலை செய்பவர்கள் செய்யலாம். அதிக முதலீட்டாளர்கள் சொல்ல முடியல, வாணிபம் செய்பவர்கள், கடல் கடந்து வாணிபம் செய்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான பலத்தை தரப்போகிறது. இரும்பு தொழில் சார்ந்தவர்களுக்கும் இந்த குரு பயிற்சி ரொம்ப அற்புதமான பலம். அதே போல பணம் பரிவர்த்தனை செய்பவர் செய்பவர்களுக்கு ஒரு வட்டி கடை வச்சிருக்காங்க, வட்டி கடை வச்சிருக்காங்க, நகை அடகு கடை, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் இந்த ஒரு காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பலத்தை தரப்போகிறது. அதிகமாக தங்கம், பணம் இதில் யாரு அதை அதை சார்ந்த தொழில் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான பலத்தை தரப்போகிறது. தங்க நகை கடை தங்க நகை கடை வச்சிரு வைத்திருப்பவர்களுக்கு மேலும் கடை விரிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையே வரும். இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. மாதிரி பணம் போட்டு வட்டி கடை நடத்துகிறவங்க, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, பங்கு சந்தையில் பணம் போட்டு லாபம் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பயிற்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான பலம் பலமாகவும் அதிக லாபத்தையும் ஈட்டி தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதுமாதிரி கால்நடை சார்ந்தது, கால்நடை சார்ந்ததுன்னா பண்ணை, பால் பண்ணை வைத்திருப்பவர்கள், அதிக ஆடு மாடு வளர்ப்பவர்கள், இந்த மாதிரி பண்ணை தொழில் செய்பவர்களுக்கு ரொம்ப அற்புத அற்புதமான பலமாகவும் அதிக லாபம் கிடைக்கும் தொழிலாகவும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. உங்களுடைய முகம் வசீகரமாக போகிறது. ஆன்மீக வழியில் உள்ளவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலத்தையும் தரப்போகிறது. அதே போல ஆசிரியர் பணி செய்பவர்களுக்கும் இந்த குரு பயிற்சி நல்ல பலம். அரசியல் ஆதாயம் எல்லாமே இந்த குருவில் உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனையை தரப்போகிறது. அதே போல அரசியலில் ஈடுபடுபவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாத்துக்குமே இந்த பலம். ஒரு எலெக்ஷன் நிற்க போகிறோம், நிற்கலாம். ஒரு எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி போஸ்ட் வாங்கணுமா வாங்கலாம். ஏன்னா அரசியல் ஆதாயமும் உண்டு. சனி பலமாக உட்காந்துருக்கார், செவ்வாய் பலமாக இருக்கார், குரு சாதகமான வீட்டில் இருக்கார். அதனால இந்த மாதிரி காலகட்டத்தில் பொறுமையை கையாள கையாண்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். நினைத்தது எல்லாமே வெற்றி கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழங்குனீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழங்கி நெய்விளக்கு ஏற்றுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அற்புதமான பலத்தை பலம் பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. குலதெய்வ வழிபாட்டும் ரொம்ப சிறந்ததாக கருதப்படுகின்றது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலும் நல்ல ஒரு ப- பலத்தை தரப்போகிறது. நூறு சதவீதம் நல்ல பலத்தை ச- தரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த சேனலில் அடுத்த ராசியை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.